அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டப்பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, போலீசார் எவ்வாறு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும், அந்த நோட்டீஸில் என்னென்ன விஷயங்களை போலீசார் கட்டாயம் குறிப்பிட்டு அந்த நோட்டீஸை அனுப்ப வேண்டும், எந்தெந்த வழிகளில் அந்த நோட்டீஸை போலீசார் சார்பு செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த நோட்டீஸ் எனப்படுவது எந்த சட்டப்பிரிவில் நம்ம பார்த்தோம் என்று கேட்டால், இதற்கு முன்னாடி பின்பற்றி வந்த குற்றவியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு 41A notice of அப்பியரன்ஸை பற்றி பார்த்துருப்போம். அந்த பிரிவில் பொறுத்த வரைக்கும் அந்த CrPC பிரிவு 41ல் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு பர்சனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பர்சனுக்கு நோட்டீஸ் கொடுத்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் நீங்கள் என் முன்பு அப்பீர் ஆகணும் இந்த டேட்டில் இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் நாம் பின்பற்றி வந்த பிரிவு 41A சொல்லப்பட்ட விஷயம். இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில் பிரிவு 35 கிளாஸ் 3ல தான் இந்த நோட்டீஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டீஸை பற்றி பிரிவு 35 கிளாஸ் 3 கிளாஸ் 4 கிளாஸ் 5ல சொல்லியிருக்காங்க. அதே போல் கிளாஸ் 6லேயும் சொல்லியிருக்காங்க. இப்போ கிளாஸ் 3 4 5 6 இது ஃபுல்லாகவே நோட்டீஸை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா FIR register பண்ணுறதுக்கு முன்னாடி அனுப்பணுமா இல்லை FIR register பண்ண பிறகு அனுப்பணுமா, இந்த சந்தேகம் பலருக்கு உண்டு. நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரைமை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு FIR register பண்ணுறதுக்கு முன்னாடியும் அனுப்பலாம், FIR register பண்ண பிறகும் அனுப்பலாம். அந்த மாதிரி அனுப்பப்படுகிற நோட்டீஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நோட்டீஸ் எந்த விஷயத்துக்கெல்லாம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பிரிவு 35 கிளாஸ் 3 ஆஃப் BNSSல என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பர்சனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ரீசனபிள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அல்லது ஒரு கிரெடிபிள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது அந்த பர்சன் ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார் என்றார் அந்த முகாந்திரம் இருக்கக்கூடிய ஒரு புகார் வரப்பெற்றாலோ, அதே போல அந்த எதிரி மீது சந்தேகத்துக்கு உட்பட்ட ஒரு புகாரை கொடுக்கப்படும் போது அந்த புகார் சம்பந்தமாக அந்த எதிரிடம் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு அந்த எதிரிக்கு இந்த பிரிவு 35 கிளாஸ் 3 ஆஃப் BNSSல நோட்டீஸ் போலீஸ் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா before the registration of FIR, ஓகேங்களா? அப்போ FIR register பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த நோட்டீஸில் என்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது புகார் கொடுத்த நபர் என்ன புகார் வந்து கொடுத்தார் அப்படின்ற விவரங்கள் இதை வந்து கட்டாயம் குறிப்பிட வேண்டும். அதே போல் எந்த தேதியில் எந்த டைமில் வந்து ஆஜராக வேண்டும் அந்த விவரத்தையும் வந்து அந்த நோட்டீஸில் வந்து குறிப்பிடப்பட வேண்டும். அதே போல் இந்த நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து தபால் மூலியமாக வந்து அனுப்பலாம், நேரில் வந்து கொடுக்கலாம், இல்லை வந்து எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலியமாக இமெயில் மூலமாகவோ இல்லை வந்து வாட்ஸ்அப் மூலமாக வந்து அனுப்பலாம். இப்போ இந்த மாதிரி வந்து வாட்ஸ்அப் மூலியமாக வந்து அனுப்பப்படுகிறது என்றால் அந்த புகாருடைய நகலை வந்து இணைத்து வந்து அனுப்பப்பட வேண்டும். ஓகேங்களா? இப்போ இது வந்து before the registration of FIR. இதே வந்து ஒரு FIR register பண்ணிட்டாங்க, அதன் பிறகு அதற்கப்புறம் வந்து எப்படி நோட்டீஸ் அனுப்புறது என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஒரு நோட்டீஸ் வந்து FIR register பண்ண அப்புறம் அனுப்புகிறாங்கன்னா அந்த நோட்டீஸில் அந்த FIR crime number வந்து கட்டாயம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதற்கப்புறம் வந்து அந்த FIRோட காப்பியை வந்து அட்டாச் பண்ணி தான் அந்த நோட்டீஸ் வந்து அனுப்பணும். இப்போ இது வாட்ஸ்அப்பில் வந்து FIR register பண்ண அப்புறம் ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்புகிறாங்கன்னா அப்போ அந்த வாட்ஸ்அப்பில் அந்த FIRோடைய காப்பியை வந்து என்க்ளோஸ் பண்ணி தான் வந்து அட்டாச் பண்ணி தான் அனுப்பணுன்றது தான் இப்போ புதிதாக வந்து இப்போ கர்நாடகா ஹைகோர்ட்டில் இது சம்மந்தமான ஒரு வழக்கு ஒன்று வந்தது. ஒரு நியூஸ் ஜேர்னலிஸ்ட்டுக்கு எதிராக வந்து ஒருவர் வந்து புகார் கொடுக்குறார். அதன் அடிப்படையில் அந்த நியூஸ் ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக வந்து இந்த 35 கிளாஸ் 3ல வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. நோட்டீஸில் பார்க்கும்போது அந்த எந்த விபரத்தையும் வந்து குறிப்பிடாமல் நீங்கள் இந்த தேதியில் இந்த டைமில் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் அந்த நோட்டீஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நபர் என்ன செய்கிறார் என்றால் ஹைகோர்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த நோட்டீஸ் வந்து இது வந்து வேலிடிட்டி கிடையாது, இது வந்து சட்டத்துக்கு புறமானது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அந்த கர்நாடகா ஹைகோர்ட்டில் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நோட்டீஸ் வந்து FIR register பண்ண அப்புறம் அனுப்புகிறாங்கன்னா அந்த FIRோடைய கிரைம் நம்பர் ப்ளஸ் வந்து அந்த FIRோடைய காப்பியை வந்து என்க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா ஹைகோர்ட்டில் இது சம்மந்தமான வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ ஒரு நோட்டீஸ் வந்து போலீஸ் அனுப்புகிறாங்கன்னா அந்த நோட்டீஸில் என்ன விஷயங்கள்லாம் வந்து ஒரு FIR register பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து மென்ஷன் பண்ணன்றதை பார்த்தோம். FIR register பண்ண அப்புறம் என்ன விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பணும், அதே போல் எந்தெந்த வழிகளில் நோட்டீஸ் அனுப்பலான்றதை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இப்போ ஒரு நோட்டீஸ் வந்து போலீஸ் அனுப்புகிறாங்கன்னா அந்த நோட்டீஸை பின்பற்றி அந்த நோட்டீஸ்க்கு ஒபே பண்ணாமல் இருந்தால், அப்பீர் ஆகாமல் இருந்தால் என்ன செய்யலாம் என்று சொல்லும்போது அதற்கு வந்து கிளாஸ் 4ல் வந்து சொல்லியிருக்காங்க. 35 செக்ஷனில் ஒரு நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க ஒரு பர்சனுக்குன்னா அதை வந்து ஒபே பண்ணி அப்பீர் ஆகணும் அந்த போலீஸ் ஆஃபீஸர் முன்னாடி அப்படின்றது சொல்கிறாங்க. அடுத்து கிளாஸ் 5ல என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி வந்து நோட்டீஸை ஒபே பண்ணி அப்பீர் ஆகிறாருன்னா அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணாமல் அப்படி அவர்கிட்ட வந்து விளக்கம் கேட்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட பிறகு அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த நேரத்தில் வந்தால் அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணலாம். அதுக்குண்டான ரீசன்ஸை வந்து மென்ஷன் பண்ணணும் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் 5ல வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இப்போ கிளாஸ் 6ல் வந்து முக்கியமானது என்னன்னா, ஒரு நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க, அந்த நோட்டீஸை வந்து ஒபே பண்ணாமல் போலீஸ் ஆஃபீஸர் முன்னாடி வந்து அப்பீர் ஆகாமல் இருக்காங்கன்னா அப்போ அந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பிரிவு 35ல் கிளாஸ் 1 பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நேரங்களில் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, எந்தெந்த நேரங்களில் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம், பட் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு உண்டான காரணத்தை வந்து போலீஸார் வந்து தெரிவிக்கணும் அப்படின்றத இந்த பிரிவு 35 கிளாஸ் 1ல வந்து பார்த்துருப்போம். இந்த 35வது பிரிவு பற்றி முழுவதுமாக நம்ம ஒரு வீடியோ இதற்கு முன்னாடி வந்து பதிவேற்றம் செய்துள்ளோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க வேண்டியது நோட்டீஸ் வந்து எவ்வாறு சார்பு செய்யப்பட வேண்டும், அந்த நோட்டீஸில் என்ன விஷயங்களை வந்து போலீசார் குறிப்பிடப்பட்டு இருக்க வேண்டும், அதே போல அந்த நோட்டீஸில் நோட்டீஸ் வந்து FIR register பண்ணுறதுக்கு முன்னாடி அனுப்பலாம், FIR register பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த நோட்டீஸ் வந்து அனுப்பலாம். ஓகேங்களா? இப்போ இந்த நோட்டீஸை பற்றி இந்த பதிவில் வந்து பார்த்தோம். Class 3, class 4, class 5, class 6 இந்த 35வது பிரிவில் வர இந்த 4 கிளாஸஸும் வந்து இந்த நோட்டீஸை பற்றி விளக்கமாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. கர்நாடகா ஹைகோர்ட்டில் ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி பார்த்தோம். அப்போ இந்த நோட்டீஸ் வந்து போலீஸ் எவ்வாறு வந்து அனுப்ப வேண்டும், அதில் வந்து என்ன விஷயங்களை குறிப்பிடப்பட வேண்டும், எந்த வழிகளில் வந்து சார்பு செய்யப்பட வேண்டும் என்ற விவரத்தை இந்த பதிவில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.